நீ தானே அன்னைக்கு பைக்கை மறைச்சது? நீ ஏறுவன்னு வண்டி அனுப்பாட்டினா அந்த பயலை ஏற்றி விட்றேன். எந்த ஊரு? ராணிமங்கலமா?
ஆமா.
சரி, உன் பேர் என்ன?
மகேஷ்.
என்னல ஆம்பளை பேர் மாதிரி இருக்கு?
மகேஸ்வரி தான். மகேஷ் மகேஷ்னு தான் கூப்பிடுவோம்.
உங்க அப்பன் பேர் என்ன?
அண்ணாதுரை.
என்ன பண்றான்?
விதை நெல் விற்கிறாரு.
ஓ, நீ இந்த நெல்லெல்லாம் உருவி கொண்டு உங்க அப்பன்ட்ட கொடுப்ப, அவன் விதை நெல்லு விதை நெல்லுன்னு ஒரு புறம் வித்து போடுவான், அப்படித்தானே?
இல்ல இல்ல.
அப்புறம் எதுக்கு உருவுன?
இந்த சேர்த்து வச்சு அடுக்கி போட்டு நெல்லிக்காய் சக்கரை கிழங்கெல்லாம் வாங்குறதுக்கு தான் உருவனேன்.
ஓ, நீ நெல்லிக்காயும் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி திங்கிறதுக்கு ஏன் மூட்டு வாய் தான் கிடைச்சா? சரி, என்ன டிஃபன் பாக்ஸ் சின்னதாக வச்சிருக்க? நாலேருந்து வரும்போது பெருசாக கொண்டு வா. எல்லாம் என் வயதான், இந்தா எல்லாம் நம்ம வயதான். நீ எப்போ வேணாலும் வந்து உருவிட்டு போகலாம், சரியா?
Thanks.
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன?
ஒன்றும் இல்லை, கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு போ.
நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஏ, உன்னை என்ன நெசத்துமா சொல்ல சொல்றேன், சும்மாச்சிக்கு சொல்லிட்டு போல.
நெஞ்சத்துக்கானாலும் சும்மாச்சிக்கானாலும் நான் சொல்ல மாட்டேன்.
அப்படியா? சரி வா, உங்க அப்பன்ட்ட போ. உன் பொண்ணு ஏன் மூட்டு வயல்ல நெல்லெல்லாம் திருடுறான்னு சொல்றேன், வா.
ஐயோ.
பயமா இருக்குல்ல? பயமா இருக்குல்ல? அப்பனா கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு போ. ஏய் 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 நில்லு, ஒரு thanks கூட சொல்லாம போற.